ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ Norway ஸ்டெவங்கர்லேருந்து ஓஸ்லோ தாங்க போயிட்டுருக்கோம் காரில். போகிற வழியெல்லாம் பார்க்கவே ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. ஃபுல்லாக அந்த மலையை கொடைஞ்சி கொடைஞ்சி எவ்வளோ அழகாக ரோடு போட்டிருக்காங்க பாருங்கள். Norway ஃபுல்லாகவே மலையால் தான் சூழ்ந்திருக்கு. அங்கே போகிறதுக்கு ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்கு அந்த மலையை அழகாக கொடைஞ்சி ரோடு ஆக்கியிருக்காங்க. வழியெல்லாம் இந்த மாதிரி நிறைய டனல்ஸை கடந்து தான் நாங்கள் ஓஸ்லோ போனோம். அந்த டனல்ஸ்குள்ளே போகும்போதே அவ்வளோ அழகாக இருக்குது. ஃபுல்லாக லைட்டெல்லாம் போட்டு அதுக்குள்ளே நமக்கு சிக்னல்லேருந்து எல்லாமே கிடைக்கிது, எந்த ப்ராப்ளமும் இல்லை. ஏதாவது எமர்ஜென்சினா நம்ம மொபைல் இல்லைனாலும் அங்கே கால் பண்ணுறதுக்கு ரொம்ப ஃபோன் பூத் வச்சுருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய மலை வருது, அதுக்கு அடியில் எப்படி குடஞ்சி வச்சுருக்காங்க பாருங்கள் அந்த டனலை. இந்த மாதிரி பல டனல்ஸை கடந்து போக வேண்டியதாக இருக்குது. ஃபஸ்ட் டைம் போகும்போது நமக்கே ஒரு மாதிரி பயமாகவும் ஆச்சரியமாகவும் இருந்தது, இந்த மலைகளுக்குள்ளெல்லாம் எப்படி. Norwayல கார் ஓட்டுறதுக்கெலாம் பயங்கர ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது. லைசன்ஸ் எல்லாம் நமக்கு ஈஸியாக நம்ம நாட்டில் கிடைக்கிற மாதிரிலாம் இங்கே கிடைக்காது. ஸ்பீட் லிமிட்லாம் அவ்வளோ ஃபாலோ பண்ணுவாங்க இங்கே. போகிற வழியெல்லாம் இந்த மாதிரி சைடில் அவ்வளோ அழகாக இருக்குங்க, இயற்கையாக
இல்ல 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 வந்துட்டேன்.
ஒரு பொல்யூஷன் இல்லாமல் அவ்வளோ சூப்பராக மெயின்டைன் பண்ணுறாங்க. ரோடெல்லாமும் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நாங்கள் இப்போ ஓஸ்லோ போய் சேர்கிறதுக்கு ஒரு 6 ஹவர்ஸ் ஆச்சு. இடையில ஒரு 2 பிரேக் எடுத்துக்கிட்டோம் டீ காஃபி சாப்பிட்றதுக்கு.
சரி. நம்மளா கூட படிச்ச ஒருத்தன் வாத்தியாரா இருக்கிறதுன்னு
7 ஹவர்ஸ்க்குள்ளே நாங்கள் ரீச் ஆகிட்டோம். நாங்கள் இந்த ரேடிசன் ரெட் ஹோட்டலில் தான் ஸ்டே பண்ணோம்.